எங்க அண்ணன் வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஓ நிஷாந்த் கொடுத்து கொடுத்துருந்தா கூட அப்படி
பப்பாளி செடி வைக்கக்குள்ள வந்தேங்க. அங்க பாருங்க செம. டேய் டேய் எங்க
ஜோரா வருது.
ஜோரா வருதா? தூர தங்க புடி புடி செல்ல புடி. மழை வந்துருச்சுங்க. ஆமா வாங்க, அதுல போய் என்ன இருக்குது? அம்மா பழமும் இருக்குதா? பப்பாளி பழம்.
ம்
அச்சோ இங்க பாருங்களேன், செம்மடா தம்பி. அச்சோ நம்ம நேரம் மழை வருது. எவ்வளவு பப்பாளி பழம் கொட்டி கிடக்குடா தம்பி. இதெல்லாம் எடு தம்பி.
அதெல்லாம் வேஸ்ட்.
பாருங்க, தொடறதுக்கு இல்ல, அப்படியே நாங்க பாருங்க எல்லாம் வேஸ்டா.
ஆஹா, அதெல்லாம் நல்லா இருக்காது.
அச்சோ இங்க பாருங்களேன், அங்க நீங்க
வீடியோ வீடியோ
பாருங்க எங்க அண்ணன் வீட்டு தோட்டத்துல செம்ம செம்ம செம்ம. அச்சோ இது செடி வைக்கக்குள்ள வந்தேன் நானு. செம்ம செம்ம.
ஐநூறு மரம், ஐநூறு பணம்.
எவ்வளோ ஐநூறு மரம் இருக்குங்க பாருங்க. அப்படி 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 அடடடடடடடட. அங்க பாருங்க, இங்க பாருங்க. ஃபுல்லா அங்க பாருங்கப்பா பப்பாளி பழத்தை. செம்ம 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 அழகா இருக்கு. எவ்வளவு பழம்? அறுபது மரம், அறுநூறு மரம் இருக்கா? அறுநூறு செடி இருக்குங்களாங்களே. எல்லாமே நல்லா காய்ச்சிருக்காங்க. அண்ணன் பையனும் இந்த பசங்களும் அவ்வளவு உழைப்புங்க இந்த செடி வச்சு. அவங்களே சொந்தமா வச்சது. நான் அது கூட வீடியோ போட்டிருக்கேன். அச்சோ, எல்லாம் அறுத்துட்டாங்க, நிறைய அறுத்துட்டாங்க.
காலையில் ரெண்டு நாலு கிரேடு.
இங்க பாருங்க. ஆ எவ்வளவு இருக்கும்?
ம்
எத்தனை பழம் இருக்கும்?
ஒரு ஒரு நூறு நூறு கிலோ இருக்கும்.
இந்த பழம் எடுத்துக்கலாமா?
இது அறுப்பாங்க.
ஆ இதை எடுத்துக்கலாம்.
நூறு கிலோ இருக்கும்.
ம் அச்சா பாத்துக்கலாங்க.
நாலு கிரேடு நூறு கிலோ.
இது இப்ப சாப்பிட எடுத்துட்டு போறேன் அங்க வீட்டுக்கு. அடுத்து இங்க பாருங்க ஃபுல்லா கம்பெனி தாங்க. ஐயோ இங்க பாருங்க, இங்க பாருங்க, படி எடு அங்க போய் பாருங்க. அப்படியே பப்பாளி மரம் அப்படியே பார்த்தோம்னா ஒரே சந்தோஷம். அவ்வளவு மரம், அவ்வளவு உழைப்புங்க, பயங்கர உழைப்பு இதுக்கு. குட்டி பசங்கள்ல இருந்து எங்க அண்ணன் பையன் வரைக்கும் அளவு கடந்த உழைப்பு.
அந்த லாஸ்ட்லலாம் என்ன நாளா?
இங்க பாருங்க எவ்வளவு கீழே கொட்டி கிடக்குது.
ம்
அச்சோ எவ்வளவு பழம் கீழே கொட்டி கிடக்குது.
எல்லாம் அறுத்துட்டோம்.
ஆமாங்க.
இன்னும் நிறையா இருந்துச்சு.
ஆ சரி, ரெண்டு விதை நிறைய எடுத்து வச்சிருக்கீங்களா?
விதை இல்லை, செடி வாங்கின அந்த இருபத்தஞ்சு ரூபா வந்துடும்.
இல்ல நாம இது விதை போட்டா வந்துரும் இல்ல சாமி? போய் அங்க போடலாம்.
ம்
இங்க விதை இருக்குதா?
விதை இல்லை.
இது இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டி இருக்குதுல்ல.
அதில் ஒரு சில நீட்டாகிற காயில் விதை இருக்கும், குண்டாகிற காயில் விதை இருக்காது.
ஆ செம்ம செம்ம.
அண்ணா வீட்டு எடுத்துட்டுண்ணா.
அங்க பாருங்களேன் பப்பாளி செடி.
எடுத்துட்டு
ஆ அண்ணா நான் அங்க நின்னு
அப்பா
சரிடா, ஓகேடா.
பார்க்கல.
ஹரி அடே செம்ம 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 செம்ம. அப்படியே அங்கே நின்று இரு, அப்படியே நான் சுத்திட்டு வரேன். பாருங்க.
செமையா எடுப்பான் வீடியோ. ரொம்ப ஆசை இவனுக்கும். குட்டி பொண்ணு எங்கேயோ போயிருக்கா, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை பார்க்கலான்னு வந்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஓப்பா செம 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 செம. அப்பா இன்னும் பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் ஆறுநூறு செடின்னா எவ்வளோ இருக்கும். நிறைய அறுத்துட்டாங்களாம். இன்னைக்கு கூட எவ்வளோ ஒரு ஐம்பது பழம் அறுத்துருப்பீங்களா? நூறு பழம், நூறு பழம் அறுத்தாங்களாம் காலையில்.
நிச்சயமாவே இருக்கும்.
டெய்லி நூறு பழம் இருக்கிறீங்களா? டெய்லி நூறு பழம். ப- பழம் பாருங்க. ஐயோ, இதை விட இங்க இருக்கிற பழம் இதை அறுத்துருக்கலாம் சாமி. அம்மா அதை அறுத்துருக்கலாமா?
ம்
ஏய் நான் அடிச்சிருவேன்டா. ஏய் தந்துடுறா டேய்.
இது வேற ரகமா?
நபிட்டு எடுத்து தந்துடுறா.
ஆ, இது வேற ரகமா?
இந்தாடா குர்ரா.
இங்க பாருங்க,
ஏய் கவுரு குர்ரா, நீ அடிச்சிருவான்.
நபிட்டு எடுத்து தந்துடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க.
டேய் நான் குத்துறா அடிச்சிருவேன்.
டேய் குர்ரா நிஷாந்த குடுத்துறா குடுத்துறா நீ.
இங்க ரொம்ப பழுத்து. இதை எடுத்துக்கலாமா?
டேய் மோனிஷா வந்து நான் அடி வாங்கிக்கிறா சத்தியமா.
இதை எடுத்து, இதை எடுத்து, இதை எடுத்து, இதை எடுத்து. பாருங்க பப்பாளி பழம் அப்படியே டைரக்டா விளைஞ்சு ம- மருந்து கிருந்து எதுவும் இல்லைங்க. சூப்பரா வெறும் மண்ணுலயே தண்ணி விட்டு விவசாயம் பண்ணி வந்த மரம்.
ஏய் வாடா அடிக்கிறோம் வாடா.
இந்த பசங்களோட உழைப்பு தாங்க. எங்க அண்ணன் பையன் இந்த குட்டீஸுங்களோட உழைப்பு தான் இது. பாத்தீங்களா எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. ஆறுநூறு மரமும் காய்ச்சி பூத்து குலுங்குது, காயா குலுங்குது. கஷ்டப்பட்டதுக்கு நிறைய அறுத்துட்டாங்களாம். ஒரு மாசமா இருக்குதா சாமி?
இன்னும் ரெண்டு மூணு மாசமாவே இருக்கும்.
ரெண்டு மூணு மாசமா இதுல இருந்தே இருக்குதுங்களாம். இதுல இருந்து அப்படியே காய்ச்சி தொங்குது.
அந்த மேலே இருக்கிறதால இங்கே இங்கே இருந்த போதே காய் ஃபுல்லாக வந்துருச்சு.
ஃபுல்லாவே வந்துச்சா? ஏ, சரி விதை எடுக்கலாம். எங்க இப்ப உளுந்த செடியில விதை இருக்க பாத்துக்கிறீங்களா? கீழே விழுந்துருக்கு பாரு. குடிச்சு பாருங்க, ஏதாவது விதை இருந்தா அள்ளிட்டு வாங்க. அள்ளுங்க அள்ளுங்க, விதை இருக்கா பாருங்க பாருங்க. விதை இருக்கா?
உடச்சு பாரா.
உடச்சு பாரு, உடச்சு பாரு. எங்க ஏன் அதுக்குள்ள இங்க வந்துட்ட? ஓ விதை இருக்கா பாரு. ஆ ஏறு ஏறு இருக்கா?
நான் இருக்கேன்.
எத்துட்டா.
ஆ ஏடு ஏடு ஏடு. ஆ நவீன் கிட்ட போய் எடு. அதை எடுத்துட்டு போ அப்படியே அண்ணன் கிட்ட போய் வா, நவீன் கிட்ட உட்காந்து எடு. இங்க பாருங்க விதை எடுக்க சொன்னேன். இவ்வளவு பழங்க வேஸ்ட். இரு இரு சாமி, எதுல எடுக்கலாம்? நான் பயம் பப்பாளி பழத்தை பிடிச்சி நின்னு இந்த பழத்தை பார்த்தோன்னே மெய் மறந்துட்டேங்க நான். ஒரு பேப்பர் ஏதோ இருந்தா பரவாயில்ல கொண்டு. ஆ இன்னும் எடுத்துட்டு வாங்க.
நாங்கள் வீட்டில் போய் வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம். ம்
போதும், இதுலேயே வரும் நிறையா.
ஆ ஆ இது காய வைக்கணும் சாமி.
இது குத்துட்டா அறிவேனா?
ஆ அதை குத்து வேணாம், அது எடுத்துட்டு போறேன்.
சாப்பிடணுமா?
ஆ
தண்ணி ரொம்ப படியுது, மழை வேறு ரொம்ப பெய்யுது.
ம் ஆமா ஆமா எடுத்துட்டீங்களா? அது வேணாம்டா, அது வேணாம், அது வேணாம்.
இப்படி கம்மனரா.
அங்க பாரு, அங்க பாரு, இது அது அங்க பாரு, அதுல விதை இருக்கு பாரு, தெரியும். இங்க பாரு, இங்க பாரு, என்ன மாட்டுட்ட. ஆ விதை இருக்கு பாரு. ஆ அள்ளிட்டா.
ஆ பாருங்க குட்டி பசங்க.
டேய் அடிச்சிருண்டா.
ஆ சண்டை போடாத எடுங்கம்மா. அப்பா என்ன எவ்வளோ பழம் உளுந்து கிடக்குதுடா. ஆ அப்படியே எங்க அப்பா அழுட்டு வந்துட்டானுங்க. அப்படியே போதும்டா,
போண்ணா டேய், போதுண்ணா, வாங்கடா போலாம்.
போதும் வாங்க.
ஏ ஆளுக்கு ஒரு பழம் எடுத்துக்கோ வாங்க.
இங்க வாங்க, ஆளுக்கு ஒரு கா பழத்தை எடுத்துக்கோங்க. ஆயா வந்து இதை எடுத்துக்கிறேங்க விதைய.
ஆறு நிமிஷம் ஓடிடுச்சு.
ஆ ஆ ஆ
போலாமா? வாங்க போலாம். ஏ எடுத்துக்கோடா மனுஷன்.
பாருங்க வேலை விதை நீ ஒன்று
இரு அபிட்டு இறக்குறீங்க.
எடுக்கிறான் அப்பிட்டு எடுக்கிறான்.
எடுத்துக்கோ. ஆ கீழே போடா, ரெண்டு பேரும் எடுத்துட்டு நடங்க. கட் பண்ணிட்டே சாமி.